நிர்வாக ரீதியாக ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு அவர் குடைச்சல் கொடுக்கறத புரிஞ்சுக்கிறேன். இதை வந்து டெல்லி பாஜக அவர் கொடுத்துருக்க ஒர்க்னாவே எடுத்துப்போமே. ஆனால் வந்து இப்போ வந்து அரசியல் பேசுறது திராவிட ஐடியாலஜி வந்து ஒரு பிரிவினை ஐடியாலஜியாக இருக்குது, இதுதான் வந்து காந்தி போன்ற நபர்களுக்கு எதிராக இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பேசுறது, இந்த பாலிடிக்ஸ் எப்படி பார்க்குறது? ஆனால் இதுவும் டெல்லி அசைன்மெண்ட்டா அல்லது அவருடைய?
இதுவும் டெல்லி அசைன்மெண்ட் தான்.
ஓகே.
இங்கே வந்து பாஜகவை வந்து பரப்பணுன்றதுக்காக, பாஜகவோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகரிக்கணுன்றதுக்காக அவரும் சேர்ந்து வேலை செய்கிறார். அண்ணாமலையோட சேர்ந்து அவர் வேலை செய்கிறார். அதுதான் சிஎம் சொல்கிறாரு, நீங்கள் இங்கேயே இருங்க, நீங்கள் இங்கேயே இருந்தீங்கன்னா மக்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்கள் மூலமாக என்னென்ன பண்ணுறாங்கன்னு நல்லா அநியாயங்கள்லாம் புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் பண்ணுற வந்து இந்த மாதிரியான அதிகார துஷ்பிரயோகங்கள்லாம் அவங்க புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுருந்தாங்கன்னா மக்கள் எங்களை தான் தொடர்ந்து ஆதரிப்பாங்க. அதனால் நீங்கள் இருக்கிறவரையும் திமுக தான் இங்கே வெற்றி பெறும் அப்படின்னு ஸ்டாலின் இன்டைரக்டாக சொல்கிறார்.
ம்.
ஆக்சுவலாக அது வந்து நேரடியாக வந்து அவரை திட்டுறதுக்கு பதிலாக இன்டைரக்டாக அவரை வந்து சொல்கிறார் ஆக்சுவலாக வந்து. ஏன்னா வந்து அவர் ஒரு சிஎம்மாக இருக்கிறதுனால அவரோட நேரடியாக வந்து அவரை வந்து ஒரு கடுமையாக வந்து ஏச முடியாது இல்லையா? அதனால் இன்டைரக்டாக வந்து நீ இப்படிலாம் பண்ணுற, நீ இருந்துகிட்டே போ, எங்களுக்கு நல்லதுதான்னு சொல்கிற மாதிரி சொல்கிறார்.